Hi, hello, hi, hi friends, hi, good afternoon, வணக்கம், welcome back to my Insta family, Strawberryarjundd_official. நான் உங்க துர்கா. ஹாய். ஓகே, வாங்க எல்லாரும் சீக்கிரம் ஓடி வாங்க. Hi hi hi. இப்போ வந்து காலையில யூடியூப் லைவ் முடிச்சு, நெக்ஸ்ட் ஃபேஸ்புக் லைவ் முடிச்சு, இப்போ இன்ஸ்டாகிராம் லைவ் வந்துட்டேன். எப்படி? ஓகே, ஹாய்ங்க அரவிந்தன், welcome. ஹாய்ங்க குமரேசன், ஹாய். ஹாய்ங்க ராஜா, hi. Hi Sundar. Okay, YouTube channel name Strawberryarjundd_official. YouTube சேனல்ல வந்து இன்னைக்கு நைட் வந்து பிளாட்டினம் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்துருங்க. Instagram ID Strawberryarjundd_official, Facebook ID Durga Devi. Okay, ஹாய்ங்க Manikandan, hello, hi ma'am. Okay, hi. Okay, ஹாய்ங்க நித்யா, ஹாய். ஹாய்ங்க மணி, என்ன அழகு. ஹாய், தேங்க்யூங்க மார்க். ஹாய், ஹாய்ங்க மேன், ஹாய்ங்க பான் மணி. ஓகே, ஹாய்ங்க கேகே, ஹலோ. ஹாய்ங்க விபின் டிஜி. ஓகே, ஹாய். எல்லாரும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பப்போ எப்போ வேணா சர்ப்ரைஸாக லைவ் வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்துடலாம். ஓகே, ஸோ எல்லாரும் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஃபேஸ்புக் ஐடியும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, ஹாய்ங்க முத்து, ஹாய். ஓகே, வணக்கம். ஹாய்ங்க மணி, நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. தேங்க்யூங்க, thank you so much. Hi. சரி, ஏதாவது சாங் பாட்டுமா? நிலவிடம் வாடகை வாங்கி விலை வீட்டினில் குடி வைக்கலாமா? நாம் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? நீரும் செம்புலச் சேரும் கலந்தது போலே கலந்தவர் நாம். முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய். நான் நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே, முன்பே வா என் அன்பே வா. ஓகே, ஹாய், welcome. ஹாய்ங்க Sivalingam, hi. Miss you strawberry. I miss you, miss யூலாம் சொல்லக்கூடாது. ஓகே, யூடியூப் விட்டா ஸ்ட்ராபெரி யூடியூப்ல பாருங்க, அப்படி இல்லைன்னா ஃபேஸ்புக்ல பாருங்க ஸ்ட்ராபெரி, அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்ல பாருங்க ஸ்ட்ராபெரி. ஸோ மிஸ் பண்ண வாய்ப்பே இல்லை. ஓகே, நான் தான் காலைல மத்தியானம் நைட்டு லைவே வந்துட்டு இருக்கேன்ல, உங்ககிட்ட எல்லாரும் பேசிக்கிட்டு தானே இருக்கேன். ஓகே, ஹாய்ங்க ரோலெக்ஸ், ஹாய்ங்க விபின், ஹாய்ங்க மணி. I love you, thank you so much Rolex, I love you so much. ஹாய்ங்க சீட்டு, ஹாய்ங்க ஸ்ரீராஜ்.
ஹாய், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டைம் என்னாச்சு தெரியுமா? டைம் வந்து 1:30 ஆச்சு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஜில்லுன்னு ஒரு காதல், இது உடம்பு நன்றாக இருக்கும். பார்த்து ஐயோ என்னங்க சொல்றீங்க, பாருங்க சூப்பரா இருக்கும். ஓகே, ஹாய்ங்க சீனு, ஹாய்ங்க தாஸ், ஹாய் துர்கா, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க பொட்டு சூப்பர், நல்லா இருக்கா? Thank you, தேங்க்யூங்க Ravi, thank you so much. ஹாய்ங்க கார்த்திக், நல்லா இருக்கு பேரு. ஓகே ஓகே, ஹாய்ங்க சதீஷ், திருப்பூர் தாங்க. ஆமாங்க பிரகாஷ், ஹாய்ங்க மணி, ஹலோ டார்லிங்க, ஹாய். ஹாய்ங்க குர்மீத் குமார், ஹாய். ஹாய்ங்க ஆஷிக், வணக்கம். ஹாய்ங்க சண்முகராஜ், ஹாய். ஓகேங்க, யூடியூப்ல நான் டெய்லியும் லைவ் வருவேன். ஸோ மறக்காம வந்துருங்க. காலையில் 1 hour, அப்புறம் மத்தியானம் 1 hour, night 1 hour live வருவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்துருங்க. டெய்லி மெம்பர்ஷிப் லைவ் இருக்கும் நைட்டு. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்துருங்க. ஓகே, மெம்பர்ஷிப் வாங்கிருங்க யூடியூப்ல. நெக்ஸ்ட் லைவ் வந்து ஈவினிங் வரேன் யூடியூப்ல. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் பயோல இருக்கு பாருங்க, லிங்க் ப்ளூ கலர்ல, அதை கிளிக் பண்ணீங்கன்னா யூடியூப் சேனல் வந்து, அப்புறம் அங்கே ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் ஃபேஸ்புக் வந்துடும். Durga Devi K. Okay, thank you. ஹாய்ங்க கௌதம், ஹாய்ங்க சலீம், ஹாய்ங்க Sakthi Vel, hi. Okay, hi hi hi. Voice அடி போலி. தேங்க்யூங்க, தேங்க்யூங்க விஷோ. ஓகே, ஹாய்ங்க ராஜேன், ஹாய். ஓ, நீங்க காலேஜ் படிக்கும் போது? I don't know, I don't know, ஞாபகம் இல்லை. நான் காலேஜ் படிக்கும் போது வெறும் நேம் வச்சு எப்படி தெரியும் தெரியல. ஓகே, ஹாய்ங்க அரவிந்த், ஹாய்ங்க Lucky. Okay, hi. Okay, welcome welcome welcome. Okay, எல்லாரும் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much, thank you. இன்ஸ்டாகிராம்ல சப்போர்ட் பண்ணிருங்க. ஓகே, Strawberryarjundd. இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்ல நீங்க எல்லாரும் உங்க அக்கௌண்ட்ல இருந்து நீங்க எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா அது எனக்கு தெரியாது. ஸோ நிறைய மெசேஜஸ் வரும் இல்லை, நிறைய அக்கௌண்ட்ல இருந்து நிறைய மெசேஜ் வரும். ஸோ அதனால உங்க மெசேஜ் வந்து எனக்கு நோட்டிஃபிகேஷன் கூட வராது. ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, கீழே ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஃபாலோயிங், அப்புறம் வந்து மெசேஜ், அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ சப்ஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி எல்லாரும் கிளிக் பண்ணி டிடி ஃபேமிலியில வந்து வந்ததுக்கப்புறம் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அதில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு அது நோட்டிஃபிகேஷன் வரும், எனக்கு அந்த மெசேஜ் போவாங்க, நான் அப்போ தான் ரிப்ளை பண்ண முடியும். ஸோ உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து என்னோட அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணால் வராது. ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி மெசேஜ் பண்ணலாம். ஓகே, ஓகேங்க. ஆக்ஷனு ஆக்ஷன்னு சொன்னா படங்களாம் அதிகம் பார்ப்பீங்க. ஓகே ஓகே, அது ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு சாய்ஸ்ல. ஓகே, ஹாய்ங்க முனுசாமி, எப்படி இருக்கீங்க? ஹாய்ங்க தீப், <laughs> thank you. DD ஃபேமிலியா? எஸ்ங்க மோகன், டிடி ஃபேமிலி.
சப்ஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா டிடி ஃபேமிலி காட்டும். ஓகே, அப்புறம் உள்ள வந்துடலாம். ஹாய்ங்க அம்மு குட்டியா, தேங்க்யூங்க. மாஸ் ஹாய்ங்க பெண் கோயின் இ. <laughs> Okay, hello sister, how are you? I'm ஃபைன்ங்க. தென்னாட்டுக்காரன். <laughs> Okay, யா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய்ங்க அருண், ஹாய்ங்க ஆனந்த், ஹாய்ங்க கணேஷ், ஹாய், ஹாய்ங்க ரத்னாதீப், ஹாய்ங்க life, hi. No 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 no, அந்த டேங்கோ ஆப்லலாம் நான் கிடையவே கிடையாது. அதில் என்னோட அக்கௌண்ட்டும் கிடையாது. அதெல்லாம் ஃபேக் அக்கௌண்ட்ஸ். ஓகே, என்னோட நேம்ல யூஸ் பண்ணுற என்னோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் போட்டு ஃபேக் அக்கௌண்ட். ஸோ அந்த ஆப்ல நான் கிடையாது. ஸோ எனக்காக நீங்கள் எல்லாரும் யாரும் வந்து அதை சப்போர்ட் பண்ணாதீங்க. உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஓகே, ஸோ எனக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஸோ அது ஃபேக் அக்கௌண்ட்ஸ், எனக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அதில் நான் லைவ் போட கிடையாது, நான் இல்லை. அது நான் யூடியூப்ல மட்டும் தான் லைவ் வருவேன், இன்ஸ்டாகிராம்ல மட்டும் தான் லைவ் வருவேன், ஃபேஸ்புக்ல மட்டும் தான் லைவ் வருவேன். ஸோ மற்ற எந்த ஆப்பும் எந்த அக்கௌண்ட்டும் கிடையாது. ஓகே, நான் துர்கா, அந்த துர்கா கிடையாது. <laughs> ஓகே, ஹாய்ங்க பாண்டியன், ஹாய்ங்க. ஓகே, thank you. ஹாய்ங்க கனி. ஓகே, ஹாய். ஹாய்ங்க ரதீஷ், ஹாய்ங்க Mahesh, hello. Hi Vicky, hi. வந்துட்டே கமெண்ட்ஸ் வருதா? ஹாய்ங்க சரண் வருது. உங்க தலைமுடி சைட்ல ஆடுவது அழகா இருக்கு. ஓ ஓ ஓ, thank you, thank you so much, thank you. ஹாய்ங்க ராஜ், சிங்கப்பூரா ஃப்ரம், எப்படி நானே கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, ஹாய்ங்க கிரேசி பாய், ஹாய்ங்க சுரேஷ், ஹாய்ங்க ஷைக், ஹாய்ங்க ராஜசேகர், ஹலோ. ஃபோன் நம்பர்லாம் பயங்கரமா வருது. ஓகே, எறும்புக்கு தேவை வெள்ளைக்கட்டி, நீ தான் என் செல்ல குட்டி. Thank you Raj. Okay, ஹாய்ங்க சின்ராஜு, ஹாய்ங்க செல்வா, ஹாய்ங்க சுதாகர், ஹாய்ங்க ஷாம், ஹாய்ங்க ரதீஷ், ஹலோ. யா, ஹாய். எல்லாரும் பார்க்குறாங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணிருங்க. அப்புறம் டெய்லியும் நான் மேக்ஸிமம் இன்ஸ்டாலையும் ரெகுலராக லைவ் வர ட்ரை பண்ணுறேன். ஸோ வந்துடுறேன். ஸோ எல்லாரும் ஃபாலோ பண்ணி வச்சிருங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அப்போ தான் நீங்கள் லைவ் ஜாயின் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி யூடியூப் சேனல்ல டெய்லியும் லைவ் வர, ஸோ மிஸ் பண்ணா வந்துருங்க. YouTube channel name strawberry Arjun DD official. Okay, ஃபேஸ்புக்லேயே தினமும் லைவ் வருவேன். ஸோ ஃபேஸ்புக் ஐடியும் ஃபாலோ பண்ணிருங்க. துர்கா தேவிக்கு டிஎம் பண்ணுவீங்களா? <laughs> இதாங்க, அதாங்க சொல்லிட்டு இருக்கேன். நீங்க டிஎம் பண்ணீங்கன்னா எனக்கு தெரியாது. ஸோ நிறைய டிஎம் இருக்கும்ல, கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க ப்ராக்டிக்கலா. ஸோ அப்படி இருக்கும்போது அது பார்க்க சான்ஸ் இல்லை. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி ஃபேமிலி வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஓகே, நான் ஃபாலோ பண்ணி தாங்க இருக்கேன். தேங்க்யூங்க ஸ்ரீவாசன். ஓகே, ஹாய்ங்க மணி, ஹாய்ங்க பவித்ரா, thank you. ஹாய்ங்க அஜித், ஹலோ.
<laughs> Thank you, thank you, thank you so much. ஹாய்ங்க Sarath. Okay, maximum டெய்லியும் லைவ் வர ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ மறக்காம எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. <laughs> யூடியூப்ல வாங்க, மணிக்கணக்காக லைவ் வருவேன். ஓகே, நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது நீலா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்க எதை சொல்றீங்க புரியல. ஹாய்ங்க முகில். சப்ஸ்கிரிப்ஷன்ல டிடி ஃபேமிலியில வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. Okay okay, hi. Makeup over. அது வந்து ஃபில்டருங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபில்டர் லைவ் ஃபில்டர் காட்டுது, ஸோ ஃபில்டர் போடுறேன். யூடியூப்ல ஃபேஸ்புக்லலாம் ஃபில்டர் கிடையாது லைவ்ல. ஸோ இதுல வந்து ஃபில்டர் இருக்கு, ஸோ அதனால ஃபில்டர் போடுவோம் நாங்க. ஓகே, நீங்க யூடியூப் லைவ் ஃபேஸ்புக் லைவ்லாம் பாருங்க. ஓகே, எல்லாரும் மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட் லைவ்ல மீட் பண்ணலாம். Night 8 o'clock YouTube live. Okay, Strawberryarjundd_official. உங்க ஹேர் ஸ்டைல் தோடு எல்லாமே வேற லெவல், செம்ம அழகா இருக்கீங்க. So sweet, so sweet. Thank you. Hi, தேங்க்யூங்க, தேங்க்யூங்க சஞ்சீவி. ஹாய். ஓகே, எல்லாருக்கும் டாடா பாய் பாய் சொல்லிடலாமா? ஓகே, நான் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் லைவ் வரேன். ஸோ மறக்காம எல்லாரும் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் ஐடி. ஓகே, யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, யூடியூப் சேனலையும் Strawberryarjundd_official, Instagram ID Strawberryarjundd, Facebook ID காடி. ஓகே ஓகே, இப்போ டாடா பாய் பாய் சொல்ற டைம் வந்துச்சு. சொல்லிட்டா bye, see you, thanks for your coming, see you in the next live. Bye bye bye. <laughs>